மழை இருட்டிட்டு வருது. இந்த பையன் எங்க போனான்னு தெரியலையே. இந்த ரைமனு படிடா அன்னத்துக்கு பத்தி அவன என்ன வேலை செய்யறான்ட்டு எங்க போனான் அவன்? நாளைக்கு எக்ஸாம் வச்சுக்கின்னு வெளியே சுத்திங்கிறான். யார் வீட்டுல போர் போடுறாங்களா வீடு கட்டுறாங்களா தெரியல. யாருமே கமெண்ட் பண்ணல. 7 பேர் பாக்குறீங்க, லைக்கும் வரல, கமெண்டும் வரல. லைவ் பாக்குறவங்க லைக் போட்டு லைவ் போச்சு காத்துல. காத்தடிக்குது நண்பர்களே, நான் உள்ள போயிடுறேன். வேக வேகமா காத்தடிக்குது, வாங்க உள்ள போயிடலாம். நேற்று தான் சொன்னாங்க திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு மழைன்னு. எல்லாம் அம்மா ஐயோ நெட்டு வேற உள்ள போனா நெட்டு காலி ஆகுதா? நெட்டுன்ற சிக்னல் வரல. பார்த்துட்டு இருந்தவங்களும் போயிட்டாங்க. இந்த பையன் எங்க போயிட்டான்? காத்து மழை வேற வருது. ரைமன் என்னடா அந்த இதுலயும் ஏரோப்ளேன் சத்தம் கேக்குது இவ்வளவு மழையிலயும். இருடா, அண்ணன் எங்க இருக்கிறான்னு பாத்து வர. மழை வர மாதிரி இருக்குது. மழை வந்துருச்சு. இந்த பையன் எங்க போனான்? நாளைக்கு பறிச்சா வச்சுட்டு எதுக்கு வெளியே போகுது அது? ஒயருங்க வேற ஆடி அங்கங்க விழுந்துச்சுன்னா என்ன பண்றது? ஏன் வெளியே ஓடுது? ம். பா கார்வினே.